உலகெங்கிலும் வாழும் இயற்கையுண்மை ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். வடலூர் தெய்வ நிலையம் என்று இந்து சமய அறநிலையத்துறையால் அழைக்கப்படக்கூடிய பார்வதிபுரம் என்னும் உத்தரஞான சிதம்பரம், உத்தரஞான சித்திபுரம் எனும் பெருவெளி தலம். இந்த பெருவெளி தலத்திற்குள் சர்வதேச மையம் என்கிற பெயரில் கட்டுமானங்களை கட்டுவோம் என்று மு க ஸ்டாலின் ஐயா அவர்கள் தலைமையிலான திமுக அரசு முன்வந்தபோது, ஐயா நீங்கள் அதற்குள் எதுவும் கட்டாமல் வேறு இடத்தில் கட்டுங்கள், தாராளமாக நூறு கோடி அல்ல ஆயிரம் கோடி ரூபாய் செலவு செய்து கூட கட்டுங்கள், ஆனால் அது ஒரு பெருவெளி தலம், ஒட்டுமொத்தமாக நூற்றி ஆறு ஏக்கருமே ஒரு பெருவெளி தலம்தான். அதிலே தர்மசாலையும் ஞானசபையும் நிறுவி மீதமுள்ள இடங்களை எதிர்காலத்தில் வரக்கூடிய லட்சக்கணக்கான மக்களுக்காக அதை காலியாக விட்டு வைத்திருந்தார் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார். இதற்கான சான்றுகள் இருக்கின்றன. ஏற்கனவே இந்த உண்மை தெரியாமல் இந்து சமய அறநிலையத்துறை அங்கே மீதம் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட நூற்றி ஆறு ஏக்கரில் ஒரு நாற்பத்தி ஓரு ஏக்கர், அதாவது நெய்வேலி சாலைக்கு ரோட்டுக்கு வடபுறம் ரயில் நிலையம் வரை, ரயில் நிலையத்தினுடைய அந்த ரயில் பாதை இருக்கும் இடம் வரையிலுமான நாற்பத்தி ஒரு ஏக்கர் நிலத்தை நீங்கள் பறிகொடுத்து விட்டீர்கள். அதாவது இந்து சமய அறநிலையத்துறை பறிகொடுத்து விட்டது. யாரிடம்? தனியார் ஆக்கிரமிப்பாளர்களிடம் பறிகொடுத்து விட்டது. அங்கே திருமண மண்டபங்கள், வீடுகள், அதே போல வணிக வளாகமெல்லாம் கட்டிட்டாங்க. அதை காப்பாற்ற தவறியதே இந்து சமய அறநிலையத்துறையுடைய மாபெரும் குற்றம், ஒரு பிழை. அதை விட்டுவிட்டு அதை மீட்டெடுக்காமல் இப்பொழுது மீதம் இருக்கக்கூடிய எழுபத்தி ஓரு ஏக்கர் நிலத்திலும் சர்வதேச மையம் என்கிற பெயரில் நூறு கோடி ரூபாய் செலவில் கட்டுமான குவியல்களை கொட்டாதீர்கள் என்றுதான் தொடர்ந்து சன்மார்க்க சங்கம் அறிந்தவர்கள் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாருடைய உபதேசங்கள், அவருடைய அதே போல இந்த உலகத்திற்கு அவர் சொன்ன செய்திகளை எல்லாம் உணர்ந்தவர்கள், சன்மார்க்கத்தை பின்பற்றக்கூடியவர்கள், வள்ளல் பெருமானாருடைய திருவருட்பா உள்ளிட்ட அவருடைய எழுத்துக்களையும் பாடல்களையும் ஆய்ந்து கவனித்தவர்கள், வாசித்தவர்கள், உணர்ந்து கொண்டிருப்பவர்கள், இப்படி எல்லா தரப்பு மக்களும், அதே போல தமிழ்நாட்டில் திமுக தவிர அத்தனை அரசியல் கட்சியினுடைய தலைவர்கள், தமிழ் தேசிய பேரியக்கத்தினுடைய தலைவர் மணியரசன் ஐயா, பொதுச் செயலாளர் கி வெங்கட்ராமன் அவர்கள், அதே போல பல்வேறு அமைப்புகளைச் சேர்ந்தவர்கள், இடதுசாரிய கட்சியான, அதாவது திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய இடதுசாரி கட்சியான கம்யூனிஸ்ட் கட்சி கூட இதை வலியுறுத்தி அங்கே கட்டாதீங்க, அது வந்து குறிப்பாக இவ்வாறு மறைத்து கட்டுவது சரியற்றது என்று அறிக்கை வெளியிட்டாங்க. ஆனால் இவற்றையெல்லாம் தாண்டி நாங்கள் அங்கேதான் கட்டுவோம், சிறு எதிர்ப்பு தான் இருக்கிறது, வேண்டுமென்றே திமுக மீது வந்து இவர்கள் வந்து பொய்யான குற்றச்சாட்டுகளை சொல்கிறார்கள், வதந்திகளை பரப்புகிறார்கள் என்பதைப் போல ஒரு மாய வலைக்குள், மாய வட்டத்துக்குள் நின்று கொண்டு இந்து சமய அறநிலையத்துறையினுடைய அமைச்சர் திரு சேகர்பாபு அவர்களும், அதே போல இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகளும், ஏன்னா சேகர்பாபு ஐயா என்ன சொல்கிறாரோ அதுக்கு அதை கேட்பது தானே இவங்க அதிகாரிகளுடைய கடமை. அதற்குத்தானே அவங்க சம்பளம் வாங்குறாங்க. மக்களுக்காகவோ ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டு மக்களுக்காகவோ சிந்திக்கக்கூடியவர்களாக இருக்க முடியாது அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. சரி, இருக்கட்டும், அது ஒரு புறம். ஸோ இப்படி வந்து தொடர்ந்து நாம் வலியுறுத்தி கொண்டிருக்கக்கூடிய நிலையில் இங்கே என்ன செஞ்சாங்கன்னு வந்து பார்த்திங்கன்னா, தமிழ்நாடு அரசு பொறுத்த வரைக்கும் நமக்கு தெரியும், நம்ம வீட்டு முன்னாடி நம்ம வீட்டில் வந்து ஒரு க கட்டிடம் கட்டினாலோ அல்லது நீங்கள் கழிவறை கட்டினாலும் கூட நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா வந்து வீட்டு மொட்டை மாடியில் வந்து நம்ம ஒரு கட்டினாலோ அதற்கு வந்து அப்ரூவலாக வாங்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அப்ரூவல் கொடுக்கக்கூடிய நகர்ப்புற அப்ரூவல் இந்த சொல்லக்கூடிய நகர்ப்புற சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமம் இருக்குது பார்த்தீங்களா, இதனுடைய தலைவராகவும் இதனுடைய பொறுப்பாளராகவும் இருக்கக்கூடியவர் திரு சேகர் பாபு ஐயா அவர்கள். ஆக இவருக்கு இந்த சட்டத்திட்ட விதிகள்லாம் தெரியும். சென்னையில் ஒரு கட்டடத்தை அனுமதி இல்லாமல் கட்டி கட்டிட முடியுமா? சேகர் பாபு ஐயா ஒத்துக்குவாங்களா? அதையே அவர் உடனே ப பச்சை எங்களை கையெழுத்து போட்டு கட்டுங்கப்பான்னு சொல்லிடுவாங்களா? மாட்டாங்கல்ல. அப்படி வந்து அப்படி ஒரு நிலை கட்டுப்பாடுகளை சென்னை மாநகரம் முழுவதுமே கண்காணிக்கக்கூடிய தீர்மானிக்கக்கூடிய பொறுப்பில் இருக்கக்கூடிய திரு சேகர் பாபு அவர்கள் அமைச்சர், அவருடைய துறை கீழ் இருக்கக்கூடிய இந்து சமய அறநிலையத்துறையில் வடலூர் அந்த தெய்வ நிலையம் என்று இவர்கள் அழைக்கக்கூடிய உத்தரஞான சிதம்பரம், உத்தரஞான சித்திபுரம் எனும் பெருவெளி தளத்துக்குள்ள நூறு கோடி ரூபாய் செலவில் சர்வதேச மையம் கட்டுவதற்கு எந்த ஒப்புதலும் இவர்கள் பெறவில்லை. இவர்கள் எந்த ஒப்புதலும் பெறாமல் அங்கே அத்திவாரம் தோண்ட ஆரம்பிச்சிட்டாங்க. பெரிய பெரிய பள்ளங்கள். இவங்க சொன்னது வந்து குறிப்பாக இந்து சமய அறநிலையத்தினுடைய முதல் பதில் மனு அப்படின்னு சொன்னால் அதனுடைய செயல் அலுவலராக இருக்கக்கூடிய வடலூர் பெருவெளித்தலம் உத்தரஞான சிதம்பரம் இந்த தெய்வ நிலையத்தினுடைய செயல் அலுவலராக இருக்கக்கூடிய திரு ராஜா சரவணகுமார் அவர்கள் தான் கடந்த மார்ச் மாதம் எல்லாம் ஒரு பதில் மனு போட்டார். அது நீதிமன்றத்திற்கு வழக்கு போனதுக்கப்புறம் தான் சுறுசுறுப்பானாங்க. ஆறு மாதம் உறங்கி கொண்டிருந்தார் ராஜா சரவணகுமார் அவர்கள். அதன் பிறகு சுறுசுறுப்பாக என்னது நீதிமன்றத்துக்கு போயிடுச்சா அப்படிங்கிற மாதிரி போனதுக்கு பிறகு பதில் மனு போட்டு, நீங்கள் நினைப்பது போல சர்வதேச மையம் என்பது ஏழு கிளைச்சாலைகள் கட்டுவது, குளியலறை கட்டுவது, கழிவறை கட்டுவது, உணவகம் கட்டுவது. உணவகம் தான் தர்மசாலை இருக்குது, அப்புறம் எதுக்கு புதுசாக கட்டுறாங்கன்னு தெரியல. அப்புறம் கழிவறை கட்டுவது, இதுதான் கட்ட போகிறோம் அப்படின்னாங்க. நூறு கோடி ரூபாய் செலவில் கழிவறையா அப்படின்னு எல்லாருமே நீதிமன்றத்திலேயே வியந்தாங்க. ஸோ அப்படி வந்து இருக்கக்கூடிய சூழ்நிலை வந்து சரி அப்படி கட்டுறீங்கன்னா எதுக்கு செல்கிற பாதையில் நடுச்சா நடுவில் நட்ட நடுவாக பெரிய பெரிய பள்ளங்களை தோண்டுகிறீர்கள் என்கிற என்று கேள்வி எழுப்பி எழுப்பிய போது அது ஒரு எண்பது அடி சாலை ஒன்று போடுறோங்க, அவ்வளோதாங்க. தொடக்கத்திலிருந்து எண்பது அடி சாலை, எண்பது அடி சாலை, அதை வந்து தேசிய நெடுஞ்சாலை என்று சொல்லக்கூடிய நான் தங்க நாற்கரச்சாலை வாஜ்பாய் அரசு கொண்டு வந்த நாற்கரச்சாலையிலே வந்து அங்கே எண்பது அடி ரோட்டு போ ரோடு போட்டால் அதில் வந்து ஒரு பலன் உண்டு. இங்கே பெருவெளி தளத்துக்குள்ளே நுழைவாயிலிருந்து ஞானசபையை நோக்கி போவதற்கு எண்பது அடி சாலை எதற்கு என்கிற கேள்வி வந்தும் அதுவும் பல கோடி செலவில். அப்புறம் முன்னாடி வந்து ஒரு ஒரே ஒரு ஆர்ச்சு கட்டுறங்க அப்படின்னு ஏழு கோடி ரூபாய் செலவில்லையாது. இந்த ஏழு கோடி ரூபாய் அதில் ஒரு பத்து பதினஞ்சு கோடி ரூபாயை நீங்கள் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாருடைய திரு அருட்பாக்களை பெரிய எழுத்துக்களில் அச்சிட்டு இலவசமாக கொடுக்கலாமே. பைபிள் கொடுக்கப்படுகிறது, இஸ்கான் என்று சொல்லக்கூடிய கிருஷ்ணா கான்சியஸ் மூவ்மெண்ட் மூலமாக பகவத்கீதை வந்து இலவசமாக கொடுக்கப்படுகின்றன, குர்ஆன் கொடுக்கப்படுகிறது இஸ்லாமிய சகோதர சகோதரிகளால் அனைவருக்குமே இலவசமாக கொடுக்கப்படுகிறது. நீங்கள் ஏன் அருட்பாவை கொடுக்கல? அத்தனை கோடி செலவுக்கு அதுக்கு செலவு செஞ்சிருக்கலாம்ல. தர்மசாலை இன்று தனியார் அமைப்புகள், குறிப்பாக நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா பழனிக்கு பக்கத்தில் போனீங்கன்னா அங்கே வந்து நம்முடைய பழனிசாமி சுவாமிகள் அவர்களுடைய கணக்கம்பட்டி சுவாமிகள் அப்படின்னு சொல்லுவோம். ஐயா பேர் பழனிசுவாமி சுவாமிகள். அவர்களுடைய அது தனியாரால் தான் அந்த தனியார் இடம், ஏன்னா அது சமாதி கோவில். அந்த தோட்டத்தையே அதற்காக அந்த மோகன் என்பவர் கொடுத்துட்டாரு. போய் பாருங்கள், அங்கே வந்து பார்த்திங்கன்னா காலை முதல் இரவு வரை உணவு கொடுத்துட்டே இருக்காங்க. பத்தாயிரம் பேர் அமர்ந்து உண்ணலாம். அப்படிப்பட்ட பெரிய ஷெட்டு போட்டிருக்காங்க. அப்போது தனியார் அமைப்புகள் கூட இப்படி இது மாதிரி ஏராளமான இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே பெரிய பெரிய ஷெட்டு, ஆயிரம் பேர், ரெண்டாயிரம் பேர், மூவாயிரம் பேர் அமர்ந்து. ஆனால் இங்கே வந்து தர்மசாலையில் பெருமானார் அந்த காலத்தை கட்டினதுக்கு பிறகு அதை விரிவுபடுத்தி கட்டுவதற்கோ அல்லது அது இரண்டு அடுக்கு மூன்று அடுக்கு, சரி வேணா ஞானசபையோட உயரமாக இருக்கக்கூடாதுன்னா அதை எப்படி அகலப்படுத்தலாம், அதை எப்படி பண்ணலாம், இல்லை அதோடு ஒட்டி அது அப்படியே பெருமானாருடைய அடையாளமாக அது அப்படியே இருந்துட்டு போகட்டும், அதை ஒட்டி கிழப்புறமோ தென்புறமோ சற்று பெரிதாக நம்ம எதாவது செஞ்சு உணவுகளை வந்து மக்களுக்கு கொடுக்கலாமே. அந்த காலி இடம் வீடு ஒன்று இருக்குது, அதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அது தேவையா என்று சன்மார்க்க சங்க சங்க அன்பர்களிடம் கேட்டு அதை விரிவுபடுத்துவதற்கான வேலையை செய்யணும். அப்போது தர்மசாலையினுடைய விரிவாக்கம் என்பது இதில் ஒரு அங்கமாக பிற்காலத்தில் சேர்க்கப்பட்டதே தவிர, ஆனால் இவர்கள் செய்திருக்க வேண்டியது முதல் பணி என்ன? இந்து சமய அறநிலையத்துறை நூறு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்தது என்கிற அந்த மகிழ்ச்சியான தகவல் நமக்கு கிடைக்கின்ற அதே வேளையில் நாற்பத்தி ஒரு ஏக்கரில் உள்ள இந்த ஆக்கிரமிப்புகளை முதலில் அகற்றுவது தானே இந்து சமய அறநிலையத்தினுடைய கடமை. ராஜா சரவணகுமார் ஐயா முதலில் அதைத்தானே செய்திருக்க வேண்டும். ராஜா சரவணகுமார் ஐயா வந்து ஒரு நூறு ஏக்கர் வைத்திருக்கிறார். அவருடைய தாத்தா பாட்டா பூட்டன் என்கிற அந்த சொத்தோ அல்லது இவரே வந்து சொந்த அந்த மாத சம்பளம் பெறக்கூடிய, அரசு சம்பளம் பெறக்கூடிய இந்த படத்துலேயே ஒரு நூறு ஏக்கர் வாங்கியிருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அதில் வந்து இவர் வந்து ஒரு இன்னொருத்தர் வந்து ஒரு ஃபினான்ஸ் பண்ணுறாங்க, ஒரு நூறு கோடி ரூபா தர்றாங்க, நீங்கள் உள்ளே வந்து ஒரு ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் மாதிரி கட்டுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ராஜா சரவணகுமார் சார் வந்து ஏற்கனவே அதில் வந்து நாற்பது ஏக்கரை வந்து பக்கத்து நிலத்துக்காரர் எடுத்துகிட்டு போயிட்டான் அப்படிங்கிறதுக்கு போது மீதம் இருக்கக்கூடிய இந்த இடத்துல நம்ம காம்ப்ளெக்ஸ் கட்டி விட்டுருவோம், அப்போ தான் அவன் வந்து இதை ஆக்கிரமிப்பா ஆக்கிரமிக்காமல் இருப்பான், அந்த ஆக்கிரமிப்பிலிருந்து காப்பாற்றுவதற்காகத்தான் இந்த ப்ராஜெக்ட் பண்ணுறேன்னு சொல்லுவாரா? இல்லை, அந்த நாற்பது ஏக்கரை முதல்ல சுத்தப்படுத்திட்டு அந்த ஆக்கிரமிப்புகளை வெளியே அகற்றி விட்டு சுற்றி வேலி போட்டு தன்னுடைய நூற்றி ஆறு நூறு ஏக்கர் நிலத்தை வந்து தக்க வைத்து கொண்டு அதற்குள் புதுசாக ப்ராஜெக்ட் பண்ணுவாரா? அல்லது அந்த ப்ராஜெக்ட் புதுசாக பண்ணாமல் வெளியில் பண்ணுவாரா? ஆக தன் சுய இடம் சொந்த இடம் என்ற அந்த எண்ணம் இது திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் அனைவருக்கும் உரித்தானவர். எனவே இது நம்முடைய இடம், நம்முடைய அந்த எண்ணம் என்று இந்து சமய அறநிலையத்துறையில் அங்கே தெய்வ நிலையத்தில் செயல் அலுவலராக பணியாற்றக்கூடிய ராஜா சரவ சரவணகுமார் அவர்களுக்கே அந்த உணர்வு வரவில்லை என்றால் அவர் சம்பளம் வாங்கக்கூடிய, ஊதியம் வாங்கக்கூடிய ஒரு அதிகாரி என்றுதான் பார்க்க வேண்டியது இருக்கிறது தவிர அப்படிதான் நடந்துக்கிறாங்க. எனவே அவர்கிட்ட சன்மார்க்கத்தை பற்றி பேசி என்ன பலன்? இப்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா இந்து சமய அறநிலையத்தினுடைய அறங்காவலர் குழு அமைக்கப்படணும். திமுக திரு குறிப்பாக திரு மு க ஸ்டாலின் ஐயா அவர்கள் தலைமையிலான ஆட்சி வருவதற்கு முன்பு அறங்காவலர் குழுலாம் இருந்துச்சு. ஆனால் கடந்த இரண்டு ஆண்டுகளாக அறங்காவலர்களை இவர்கள் நியமிக்கவில்லை.
இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பாக ராஜா சரவணகுமார் அவர்கள் என்ன பண்ணாருன்னா, இந்த மாதிரி அறங்காவலர் குழுவுக்கு விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன அப்படின்னு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி போட்டாங்க. ஆனால் நீதிமன்றத்தில் நீதிபதி கேட்கும் வரையிலும், நீதிபதி முன் முன்பாக மனுதாரருடைய வழக்கறிஞர் சுரேஷ் அவர்கள் சொல்லும் வரையிலும் இந்த அறங்காவலர் குழுவை அமைக்கவில்லை இந்த தெய்வ நிலையத்தைச் சேர்ந்த ராஜா சரவணகுமார் ஐயா அவர்கள். ரெண்டு ஆண்டுகள் அறங்காவலர் குழுவே இல்லைங்க. ரெண்டு ஆண்டுகளுக்கு அப்புறம் என்ன சொல்கிறாங்க நீதிமன்றத்தில் கேட்டோன்னா, ஆமாங்க ஐயா அறங்காவலர் குழுவுகளை நாங்கள் அமைச்சிருவோம் அப்படின்னா, எப்பப்பா அமைக்கிறீங்கன்னா ரெண்டு வருஷமாகவும் அமைக்கிறீங்க அப்படின்னு நீதிபதிகளே கேட்டாங்க. ஸோ அப்படி இரண்டு ஆண்டுகளாக அமைக்காமல் இவர்கள் வந்து என்ன, அப்போ ஏன் வந்து இவர்கள் அமைக்கலைங்கிற ஒரு கேள்வி வருது இல்லைங்களா? இதைத்தான் நீங்கள் கடந்த கடந்த காணொலிகள்லாம் போய் பாருங்கள். அந்த இடத்தை வந்து இப்பொழுது வள்ளலாருடைய அமைப்புகள் மிக முக்கியமாக சர்வதேச மையம் என்ற ஒரு அமைப்பை உருவாக்கி இந்த சர்வதேச மையத்தினுடைய கட்டுப்பாட்டுகளை தலைமைச் சங்கம் என்ற ஒரு லெட்டர் பேட் சங்கத்திடம் ஒப்படைத்துவிட்டு, இதை அது அவர்கள்தான் அவர் இந்து சமய அறநிலையத்துறை அவர்களிடம் கையளித்துவிட்டு தெய்வ நிலையத்தை மட்டுமே தாங்கள் நிர்வகிப்பதாகவோ அல்லது இந்து சமய அறநிலையத்துறையை வெளியே வருவதற்கான ஒரு ஏற்பாடாகவும் இது மறைமுகமாக செய்யப்பட்ட ஒரு வேலையாக இருக்கிறது என்று நாம் ஏற்கனவே கோடிட்டு காட்டியிருக்கோம். அதற்கேற்பத்தான் இவர்கள் செயல்பாடுகளாக இருக்குது. ரெண்டு ஆண்டுகளாக நீங்கள் வந்து அறங்காவலர் குழு நியமிச்சிருக்கணுமா வேண்டாமா? அறங்காவலர் குழு நியமித்து விட்டு அதற்கு பிறகுதான் நீங்கள் சர்வதேச மையத்திற்கு அந்த அறங்காவலர் குழுவுடைய ஒப்புதல் பெற்றிருக்க வேண்டும். அதெல்லாம் செய்யலை. எல்லாமே நீதிமன்றத்துக்கு போனதுக்கு பிறகுதான் வெட்ட வெளிச்சமாகுது. இவர்கள் சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமத்தில் வந்து ஒரு அனுமதி வாங்காமல் எந்த கட்டடம் கட்ட முடியாது. இபி அனுமதி வாங்கணும், பொல்யூஷன் கண்ட்ரோல் வாங்கணும், இக்காலஜி வாங்கணும், அப்புறம் நீங்கள் வந்து நகராட்சி அனுமதி வாங்கணும். இப்படி எந்த ஒப்புதலுமே, இப்போ ஃபயர் சர்வீஸ் ஒப்புதல் வாங்கணும், எந்த ஒப்புதலுமே பெறாமல் இதே இந்து சமய அறநிலையத்துறைக்கு அமைச்சராக இருக்கக்கூடிய சேகர் பாபு அவர்கள் தலைமையில் அதுவும் மு க ஸ்டாலின் அடிக்கல் நாட்டி அத்திவாரம் தோண்ட ஆரம்பிச்சிட்டாங்க. எந்த ஒப்புதலும் பெறாமல் அங்கே அத்திவாரத்தை தோண்டி பெரும் பள்ளங்களாக இப்போ வச்சுருக்காங்க. இந்த பெரும் பள்ளங்களை மூடத்தான் வடலூரில் இருக்கக்கூடிய பொதுநல சங்கத்தைச் சேர்ந்த அந்த சங்கத்தினர் வந்து ஒரு மனு கொடுக்குறாங்க. யார்? ராஜா சரவணகுமார் ஐயா அவர்களுக்கு. அந்த மனுவுக்கு வந்து ஐயா இந்த குழியை மூட முடியுமா மூட முடியாதா அப்படின்னு பதில் கொடுக்க வேண்டிய ராஜா சரவணகுமார், நீங்கள் இது முன்னோர்கள் வாங்கி கொடுத்த சொத்துன்னு சொல்கிறீங்களா, அதுக்கு ஆவணத்தை தூக்கிட்டு வாங்கன்றார். இப்போது ராஜா சரவணகுமார் ஐயா வீட்டு முன்னாடி ஒரு பெரிய வந்து சா அவர் வீட்டுக்கு போகிற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாலையில் ரோட்டில் வந்து பெரிய பள்ளமாயிருது. ராஜா சரவணகுமார் ஐயாவை கூப்பிட்டு நெடுஞ்சாலைத்துறைக்கோ அல்லது நகராட்சிக்கோ கூப்பிட்டு சொல்கிறார். அப்போ நகராட்சி வந்து நீ உங்கள் முன்னோர்கள் இங்கே வாழ்ந்ததற்கான இந்த சாலை உங்கள் நீங்கள் தான் பயன்படுத்தி கொண்டிருந்தீர்கள் என்பதற்கு ஆவணங்களை கொண்டு வா அப்படின்னு சொல்லுவாரா? இல்லை சொல்லுவா சொன்ன அப்படின்னு சொன்னால் இவர் ஏற்றுக்குவாரா? இல்லை இல்லைங்க நீங்கள் வந்து சரியாக சொல்லியிருக்கீங்க, குழியை நாங்கள் மூடுறோம் அப்படின்னு அந்த நகராட்சி நிர்வாகம் சொன்னால் இவர் ஏற்றுக்குவாரா? இவர் இதை யோசித்து பார்க்க வேண்டாமா? என்ன சொல்கிறாங்க? வடலூர் பார்வதிபுரம் மக்கள் பொதுநல சங்கம்ங்கிற அமைப்பு, அது பொதுநல சங்கம், அந்த அந்த பார்வதிபுரம் மக்களுக்கான நலச்சங்கம் அது. அது சொல்லுது இந்த பார்வதிபுரம் மக்கள் கொடுத்த இடங்க அது, அதனால நாங்கள் அந்த அந்த ம எங்களுக்கு வந்து மனசு வலிக்குது, அந்த இடத்த வந்து இப்படி போட்டு பொத்து பொத்து வச்சுருக்கிறீங்களே, பிளந்து வச்சுருக்கிறீங்களே, அதை மூடி வைங்க, அது எந்த ஒப்புதலும் பெறாமல் நீங்கள் அந்த கட்டடத்தை பணியெல்லாம் தொடங்கியிருக்கிறீங்க, நீதிமன்றத்திலேயே நீங்கள் சொல்லியிருக்கீங்க, ஒப்புதல் பெற்றுத்தான் கட்டுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க, அப்போ மூடி வைங்கன்னு சொன்னால் இவர் வந்து இப்படி சொல்கிறார். ஸோ ரா ராஜா சரவணகுமார் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா பொறுப்பேற்றதற்கு பிறகு இந்த சர்வதேச மைய திட்டம் வருது. அதே போல் எந்த ஒப்புதலும் பெறாமல் அங்கே அஸ்திவார பணிகள் தோண்டப்படுகின்றன. இந்த பல கோடி ரூபாய் செலவில் வீண் விரயமாக கட்டடங்களாக அலங்கார குப்பைகளாக இவர்கள் வந்து வடிவமைப்பதற்கான முயற்சிகள் இறங்கியிருக்காங்க. அதற்கு வந்து பார்த்திங்கன்னா தர்மசாலை விரிவுபடுத்துவதோ அல்லது அருட்பா புத்தகங்களை வெளியிடுவதோ மக்கள் மத்தியில் உலகத்திற்கு கொண்டு செல்வதோ அதை செஞ்சால் பக்தர்களே வந்து காசு கொட்ட போகிறாங்க. இது என்ன நீங்கள் வந்து நூறு கோடி ரூபாய் பெருமானாருக்கு எத்தனாயிரம் கோடி ரூபாயை அள்ளி கொட்டுவதற்கு பெருமானாருடைய குறிப்பாக அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய பக்தர்கள், பெருமானாருடைய சீடர்களாக இருக்கக்கூடியவர்கள், பின்பற்றக்கூடியவர்கள் தயாராக இருக்காங்க. நூறு கோடி ரூபாய் நூறு கோடி ரூபாய் நூறு கோடி ரூபாய் கொடுத்துட்டாங்க என்று ஏலமிட்டு கொண்டிருந்தது இந்த அடிமை கூட்டம் ஒன்று. ஆக இதை வைத்து தான் இவங்க வந்து ப்ரமோஷன் நூறு கோடி ரூபாய் கொடுத்துட்டாங்க, நூறு ரூபாய். திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாருடைய மதிப்பு, அந்த சன்மார்க்க சங்கத்தினுடைய மதிப்பு வெறும் நூறு கோடி தானா? எனவே இவற்றையெல்லாம் காட்டி ஏதோ வந்து மக்களை மயக்கி அந்த இடத்துல வந்து ஏதோ ஒரு இதை வந்து உள்நோக்கத்தோடு செய்யப்பட்ட செயல்கள் என்பதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. ஏனென்றால் என்ன காரணத்துக்காக சொல்றேன்னா வெளிப்படைத்தன்மையே இல்லை. அரசு வந்து இங்கே செய்யுதுன்னா ஒரு வெளிப்படைத்தன்மை வேண்டாமா? என்ன கட்ட போகிறீங்க? கிளைச்சாலைகள் என்கிற கான்செப்டே டெண்டர்லேயே கிடையாது. இதே தெய்வ நிலையம் வெளியிட்டுள்ள டெண்டர், டெண்டருடைய டாக்குமெண்ட்ஸ் காப்பியெல்லாம் இருக்குது. அதில் எங்காவது கிளைச்சாலைகள் பற்றி குறிப்பிடப்பட்டிருக்கின்றன கிடையாது. பிற்காலத்தில் எதிர்ப்பு வலுத்ததுக்கு பிறகு ராஜா சரவணகுமார் கிளைச்சாலை கட்டுவதை இன்னும் சேர்த்துறாரு அவர். அதன் பிறகு கழிவறை கட்டுவோம், அதுதான் பேசிக் அம்யூனிட்டிஸ் பண்ணுறதுக்கு தாங்க நூறு கோடின்றாங்க. அதுவும் நீங்கள் சர்வதேச மையங்கிறது மூன்று புள்ளி ஒன்று எட்டு ஏக்கருக்குள்ளே தாங்க கட்டுவோன்றாங்க. அப்போ மூன்று புள்ளி ஒன்று எட்டு ஏக்கருக்குள்ளேயே முந்நூறு கழிவறைகள், எண்பது அடி சாலை, அப்புறம் முன்னாடி ஆர்ச்சு, முதியோர் இல்லம், தங்கும் விடுதி எல்லாமே மூன்று புள்ளி ஒன்று எட்டு ஏக்கருக்குள்ளேயே கட்டிடுவாங்களா என்கிற கேள்வியும் எல்லாருமே நீதிமன்றத்திலிருந்து அனைவருமே அவர்கள் புருவத்தை உயர்த்தி வழக்கறிஞர்கள் எல்லாம் கேள்வி கேட்குறாங்க. ஆக இப்படிப்பட்ட ஒரு பெரும் சொதப்பலான எல்லா செயல்களையும் செய்து கொண்டு அந்த நூற்றி ஆறு ஏக்கர் பெருவெளி தளத்தில் வள்ளல் பெருமானுடைய சன்மார்க்க சங்கத்தை வைத்து ஏதோ இன்னொரு உள்நோக்கத்தோடு ஒரு பெரிய செயல் பணி நிறைய நடைபெற்று கொண்டிருக்கிறது. அது திரு சேகர் பாபா ஐயா அடிக்கடி சொல்கிற மாதிரி வெளிநாட்டில் உள்ள வெளிநாட்டில் உள்ள சங்கத்தினரெல்லாம் சொல்கிறான்றாங்க. சரி, வெளிநாட்டில் உள்ள சங்கத்தினர் யாரெல்லாம் சொல்கிறாங்களோ அந்த சங்கத்தினர் லெட்டர் ஹெட்டோடு வந்து இந்தந்த சங்கத்தினர் சன்மார்க்க சங்கத்தினர், அவர்கள் இத்தனை ஆண்டு காலம் சன்மார்க்கத்தை பின்பற்றி வரக்கூடியவர்கள், அந்த சன்மார்க்கத்தை சங்கத்தை சேர்ந்தவர்களாக சொல்லிட்டாங்க பெருவழிக்குள்ளே கட்டுன்னு சொல்லிட்டு ஒரு குறைந்தது வந்து வெளிநாடுகள் இருக்கக்கூடிய ஒரு பத்து அமைப்புகளுடைய ஒப்புதல் கடிதம், அதுவும் அந்த அந்த பின்னணி வந்து லெட்டர் பேட் அமைப்பாக இருக்கக்கூடாது. இப்போது இருக்கக்கூடிய தலைமைச் சங்க லெட்டர் பேட் அமைப்பாக இருக்கக்கூடாது. ஏன்னா இப்போ இருக்கிற தலைமைச் சங்க லெட்டர் பேட் வந்து பார்த்தீங்கன்னா வடலூர் தலைமைச் சங்கம்னு போட்டிருக்காங்க. ஆனால் அதில் அட்ரஸே வந்து போன கடிதத்தில் கிடையாது. வடலூரில் அந்த அலுவலகம் ஒன்று இருந்துச்சு, அந்த அலுவலகமே இல்லை. இப்போ அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் ஆத்தூரில் வந்து பொதுக்குழு நடத்துறாங்க, இன்னொரு ஈரோட்டில் நடத்திட்டு இருக்காங்க. வடலூர் எங்கே இருக்குது, ஆத்தூர் எங்கே இருக்குது, ஈரோடு எங்கே இருக்குது? தங்கள் வீட்டுக்கு முன்னாடி நடத்திட்டு போகிற மாதிரி பொதுக்குழு நடத்திட்டு இருக்காங்க. அதே போல் இவ்வளோ பெரிய ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் நலத்திட்டங்கள் உதவி செய்கிறேன் என்று சொல்லக்கூடிய அந்த தலைமைச் சங்கத்தினர் ஏன் நீங்கள் வந்து ஒரு வாடகை கூட அந்த கட்டட கட்டடம் வந்து வடலூரில் வாங்க முடியாதா? இல்லை ஒரு போக்கியத்துக்கு லீஸு கூட எடுக்க முடியாதா? அந்த ஐந்து லட்சம் ரூபாய் வந்து நான் கட்டடத்துக்கு நிதிக்காக கொடுத்துட்டு கூட அந்த ஐந்து லட்சத்தை போட்டு ஒரு போக்கியத்துக்கு எடுக்கலாமே. வாடகை வீட்டுக்கு வாடகை இல்லை, அதே போல் பணத்துக்கு வட்டி இல்லைன்னு ஏன் அதை கூட செய்யாமல் வெறும் நான்கு பைகளில் சில ஆவணங்களை மெம்பர்ஷிப் ஆவணங்களெல்லாம் வைத்துக்கொண்டு அவர்களுடைய செல்லக்கூடிய கார்களில் தான் இந்த தலைமைச் சங்கமே பயணிச்சுட்டு இருக்குது. மொத்த தலைமைச் சங்கமே இந்த நான்கு இந்த பைக்குள்ளே தான் இருக்குது. அந்த ஆவணங்கள், லெட்டர், ஒரு லெட்டர் பேடு, ஒரு ரப்பர் ஸ்டாம்பு, இதனால தான் நம்ம லெட்டர் பேடு சங்கம் சொல்கிறோம். ஒரு தலைமைச் சங்கம் என்றால் அது உண்மையிலே தலைமைச் சங்கமாக இருந்ததுன்னா அது எப்படி செயல்பட்டிருக்க வேண்டும்? அந்த ஏதாவது ஒரு வரையறையாவது அந்த தலைமைச் சங்கத்துக்கு இருக்கா? அதனால தான் அதை சொல்கிறோம், அது லெட்டர் பேட் சங்கம். இது போன்ற அமைப்புகள் இன்டர்நேஷ்னல் லெவலில் இருந்தெல்லாம் வரக்கூடாது. இன்டர்நேஷ்னல் லெவலில் நீண்ட நெடுங்காலமாக சன்மார்க்கத்தை பின்பற்றக்கூடிய சன்மார்க்கர்கள் அவர்கள் கையெழுத்திட்டு சன்மார்க்க சங்கத்தை கையெழுத்திட்டு உள்ள கட்டளை ஒப்புதலை வந்து திரு சேகர் பாபையா காட்டினா நல்லாயிருக்கும். ஆனால் அவர் எப்போ பார்த்தாலும் வெளிநாடு வெளிநாடு என்றார். ஆக இந்த வெளிநாடு என்பது அமெரிக்காவாக இருக்கலாம், டெக்ஸஸாக இருக்கலாம், டெக்ஸஸ் மா மாகாணமாக இருக்கலாம், அப்படி நிறையா இருக்கலாம். அப்படி தான் நாங்கள் பார்க்குறோம். ஏன்னா நாங்கள் சுற்றி சுற்றி எல்லா நாடுகளுடைய எந்தெந்த சங்கங்கள்லாம் இதுக்கு ஆதரவு கொடுக்குறாங்கன்னு வந்து பார்த்தா ஒரு குறிப்பிட்ட சிலர் மட்டும்தான் இதுக்கு சொல்கிறாங்க. அவர்கள் வந்து சன்மார்க்கர்களே அல்ல, அவர்கள் வணிகர்கள், பிஸ்னஸ்மேன். அதிலும் அவர்கள் மீது வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே அமெரிக்காவில் மோசடி குற்றச்சாட்டெல்லாம் இருக்குது. அது வந்து வழக்குகள் போயிட்டுருக்கு. ஆக இப்படி எந்த ஒரு வெளிப்படைத்தன்மையும் இல்லாமல் ஏதோ பொத்தாம் பொதுவாக நாங்கள் நூறு கோடி ரூபாய் ப்ராஜெக்ட் பண்ணுறோம், vallalarக்காக செய்கிறோம் செய்கிறோம் என்று பெருமை பேசிக் கொண்டிருக்கிறார்களே தவிர இதற்கெல்லாம் தலையாட்டி கொண்டு எல்லாவற்றுக்கும் மேலாக இதை இதை வேண்டாம் என்று சொல்பவர்கள் மீது காவல்துறையில் புகார் கொடுக்கிறது. குறிப்பாக சாது சுப்பிரமணியம் அவர்கள் மீது காவல்துறையில் புகார் கொடுத்து அவர் செல்ஃபோனெல்லாம் பறிக்க பறிக்க வைத்தது. இந்த காவல்துறையில் புகார் கொடுத்தது யாருன்னா இந்த ராஜா சரவணகுமார் தான். அதன் பிறகு பார்வதிபுரம் மக்கள் வந்து அங்கே பள்ளத்துக்குள் அமர்ந்து கொண்டு போராட்டம் நடத்தினாங்க. எங்களை மூடிவிட்டு மேலே சர்வதேச மையம் கட்டுங்கள் என்று போராடினாங்க. அவர்கள் மீது முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டு, பெண்கள் மீதெல்லாம் முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டது. இதற்கும் புகார் புகார்தாராக யார் இருந்திருக்க முடியும்? செயல் அலுவலர் ராஜா சரவணகுமார் ஐயா அவர்கள் தான் இருந்திருக்க முடியும். ஆக இப்படி எல்லோரையும் மிரட்டுவது. இப்பொழுது வந்து பார்த்திங்கன்னா அந்த குழியை மூடி கொடுங்க அப்படின்னு இந்த பொதுநல சங்கத்தை சேர்ந்தவர்கள் அவர்களும் மனு கொடுக்குறாங்க. அதுக்கு நீங்கள் குழியை மூட முடியும் அல்லது மூட முடியாது அப்படின்னு தான் பதில் கொடுக்கணும். இல்லைங்க நாங்கள் மூடுறோம்னு சொல்லணும். அதை எடுத்துட்டு நீங்கள் பார்வதிபுரம் மேலே குறிப்பிட்டிருக்கீங்களா, மேலே எங்கள் முன்னோர்கள், கிராமத்து முன்னோர்கள், பா தாத்தா பாட்டி அந்த ஆவணங்கள்லாம் எடுத்துகிட்டு நேரில் ஆஜராக வேண்டும் என்று ஏதோ ராஜா சரவணகுமார் அவர்கள் இந்து சமய அறநிலையத்துறையுடைய விசாரணை ஆணையர் போலவும், ஏதோ உயர்நீதிமன்ற நீதிபதி போலவும், உச்சநீதிமன்ற நீதிபதி போலவும் இப்படி நேரில் ஆஜராக கோரி ஒரு வாரண்ட் சம்மன் அனுப்புகிறாருன்னா ராஜா சரவணகுமார் மனதில் என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறார் தன்னை? அவர் செயல் அலுவலரா அல்லது நீதிபதியா என்கிற கேள்வி நமக்கு வருது இல்லைங்களா? அவருக்கு அந்த ஜுடிஷியல் பவர் என்ன கொடுத்தாங்க, யார் கொடுத்தாங்க? அவர்கிட்ட சொன்னது குழிய மூடியான்னு சொல்றது. நீ ஒரு நிர்வாக அதிகாரி, அங்கே வந்து குப்பை கிடக்குதா குப்பையை சுத்தம் பண்ணுங்கன்னு சொன்னோம்னா நீங்கள் சன்மார்க்கர் தானா, நீங்கள் வந்து உங்கள் பூர்வீகத்தில் எடுத்துகிட்டு வாங்கன்னு சொல்லுவீங்களா? அங்கே வந்து தர்மசாலையில் கா காலை முதல் இரவு வரை சாப்பாடு போட்டுட்டு இருந்தது, இப்போ மூணு வேளை தான் சாப்பாடு போட்டுருக்கிறீங்களே, அதை ஒழுங்காக சாப்பாடு போடுங்கன்னு சொன்னால் உங்கள் ஜாதகம் பூர்வீகம் உங்களுடைய ஆதார் கார்டெலாம் எடுத்துகிட்டு வான்னு சொல்லுவீங்களா?
பொது நலமாக திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாருடைய அந்த அமைப்புகள் ஏற்படக்கூடிய குறைகளை எவர் சுட்டிக்காட்டினாலும் இதுபோன்று மிரட்டல் விடுப்பது என்பது எந்த விதத்தில் நியாயம்? நாம் அதே கடந்த காணொலியில் கேட்டிருந்தோம், இவ்வளோலாம் சொல்கிறீங்களே திரு ராஜா சரவணகுமார் ஐயா அவர்களே, அந்த நிலம் நூற்றி ஆறு ஏக்கர் நிலம் எப்படி வந்தது, அதற்கான என்ன ஆவணம் வைத்திருக்கிறீர்கள்? அந்த ஆவணத்தை நேற்றே வெளியிட சொன்னோம். இருபத்தைந்தாம் தேதி வரை நாம் காத்திருந்து அவ்வாறு அவர் எதுவும் வெளியிடாதனால தான் இன்னைக்கு இந்த காணொலியை நம்ம போடுறோம். அந்த ஆவணம் என்ன வச்சிருக்கீங்க? பார்வதிபுரம் மக்கள் அவர்கள் கொடுத்ததாக ஆவணம் இல்லை என்பதை போல நிரூபிக்க நினைக்கிறீங்க. அப்போ நீங்கள் என்ன ஆவணம் வச்சிருக்கீங்க? இந்து சமய அறநிலையத்துறை என்ன ஆவணம் வச்சிருக்காங்க? நூற்றி ஆறு ஏக்கருக்கு நூற்றி ஆறு ஏக்கர் வானத்திலிருந்து பொதுக்கடின்னு கீழே விழுந்துருச்சா? அதற்கான ஆவணம் என்ன? சர்வதேச மையத்தை கட்டலாம் என்று சொல்லி ராமலிங்க வள்ளல் பெருமானார் சொன்னதற்கு ஆதாரம் ஆதாரம் என்ன? சான்று என்ன? கட்டக்கூடாது என்று சொல்வதற்கு வெளிப்படையாகவே ஆதாரம் வந்து அங்கே எதுவுமே கட்டப்படல. அதுலேருந்து தெரிஞ்சுக்க வேண்டியது போய் பெரிய அறிவெல்லாம் வேண்டியதில்லை. கட்டலாம் என்று சொல்வதற்கு என்ன ஆதாரம் இருக்கிறது? ஏழு கிளைச்சாலைகளை கட்ட சொல்லி vallalar எந்த இடத்துல சொல்லியிருக்காரு? எழுத்துப்பூர்வமாக சொல்லியிருக்காரு, அல்லது பாடலில் சொல்லியிருக்காரு, அல்லது அவருடைய சீடர்களாக எழுத்துப்பூர்வமாக சொல்லியிருக்காங்களா? அதற்கான சான்று என்ன? இதையெல்லாம் இருபத்தி ஐந்தாம் தேதியாக நேற்றே வந்து வெளியிடுமாறு ராஜா சரவணகுமார் செயல் அலுவலர்கிட்ட கேட்டிருந்தோம். அங்கிருந்து எந்த சத்தத்தையும் காணா. அதனால் இப்போ நம்ம வந்து அவர் வெளியிடவில்லை என்பதை சுட்டிக்காட்டி இப்போ இவ்வாறு இந்த மனுவை வந்து பொதுநல சங்கத்திற்கு, vallalar Parvathipuram மக்கள் பொதுநல சங்கத்திற்கு அனுப்பியிருந்த ராஜா சரவணகுமார் அனுப்பியிருந்த சம்மன் போல வாரண்ட் போல அந்த ஒரு மனுவிற்கு பதில் அனுப்பியிருக்கிறார்கள் இந்த vallalar Parvathipuram மக்கள் பொதுநல சங்கத்தினர். என்ன பதில் அனுப்பிச்சிருக்காங்கன்னா, நேரில் முதல்ல நேரில் ஆஜராகிறதுக்கு வாரண்ட் போடுறதுக்குலாம் ராஜா சரவணகுமார் போல என்ன ரைட்ஸ் இருக்குங்கிற கேள்வி இருக்கு இல்லைங்களா? அது ஒரு புறம் இருக்க, இவர்கள் பதில் அனுப்பிச்சிருக்காங்க. பெறுநர் திரு ராஜ சரவணகுமார், செயல் அலுவலர், இந்து சமய அறநிலையத்துறை, திருவருட்பிரகாச vallalar தெய்வ நிலையம், பார்வதிபுரம், வடலூர், குறிஞ்சிப்பாடி வட்டம், கடலூர் மாவட்டம். பொருள்: கோரிக்கை மனு. vallalar Parvathipuram மக்கள் பொதுநல சங்கம் வடலூர் நில ஆவணங்களுடன் ஆஜராக கோருதல் தொடர்பாக பதில் மனு. ஐயா ஐயை பார்வை. vallalar Parvathipuram மக்கள் பொதுநல சங்கம் மனு நாள் பத்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பதிவு செய்யப்பட்டது அப்படின்லாம் சொல்லிட்டு மிக முக்கியமாக அந்த ஆவணங்கள்லாம் அனுப்புகிறாங்க. அதை வந்து இந்த நூற்றி ஆறு ஏக்கர் நிலம் பார்வதிபுரம் மக்கள் கொடுத்தது தான் அப்படின்னு தெய்வ நிலையம் வெளியிட்ட புத்தகத்திலேயே, அதாவது ராஜா சரவணகுமார் பணிபுரியக்கூடிய அந்த அந்த அலுவலகம் வெளியிட்ட புத்தகத்திலேயே யார் யாரெல்லாம் பார்வதிபுரம் மக்கள் கொடுத்தாங்கன்னு இருக்குது. அதே போல் அந்த ராஜா சரவணகுமார் அமர்ந்து பணி செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த தர்மசாலையினுடைய அலுவலகத்தின் முன்னாடியே கல்வெட்டாகவும் இருக்குது. அதெல்லாம் தாண்டி நீங்கள் ஆவணம் தூக்கிட்டு வாங்க அப்படின்னா ராஜா சரவணகுமார் அவர்களுக்கு என்ன ஒரு எப்படி சொல்கிறது, அது ஆணவ போக்குன்னு தான் சொல்லணும். அது அப்படிப்பட்ட ஒரு ஆணவ போக்கு அவருக்கு எதுக்கு? ஒரு பாவ செயல் அலுவலர் அவர் ஏதாவது பாவம் இந்த கோயில் இல்லாட்டி நாளைக்கு அந்த கோயிலில் வேறு ஏதாவது கோயிலை தூக்கி போட போகிறாங்க. அவர் அந்த அந்த அவருக்கு கொடுத்த சம்பளத்துக்கு வேலை செய்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அவர் மனசாட்சி என்று ஒன்று இருக்கிறது இல்லையா? அதை கொஞ்சம் வந்து நாளை ஓய்வு பெற்ற பிறகு அந்த மனசாட்சி உறுத்தாதா? அதுவும் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் எப்படிப்பட்ட ஆற்றல் வாய்ந்த ஒரு பேராளுமை, பெரும் ஞானி, அப்படிப்பட்ட அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய செல்ல குழந்தையாக இருக்கக்கூடிய திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானுடைய இடத்துல இந்த வேலைகளெல்லாம் செய்யலாமா? செய்தால் நாளை நம்மை மனசாட்சி உறுத்தாதா என்று திரு ராஜா சரவணகுமார் அவர்கள் சற்று தள்ளி நின்று அவர் சிந்திக்க வேண்டும். அல்லது இப்படிப்பட்ட அழுத்தங்கள் எல்லாம் வருகிறது, என்னால் இந்த இடத்துல இருந்து திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானுக்கு எதிராக செயல்பட முடியவில்லை என்று இடமாறுதல் பெற்றுவிட்டு போயிடலாமே, அல்லது வேலை விட்டு போயிடலாமே. நான் எதிர்காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வள்ளல் பெருமானாருடைய அவருடைய அந்த கோபத்திற்கும் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாருடைய ஒரு கொள்கைக்கு எதிராக செயல்பட்டு விட்டு அதனால் ஏற்படக்கூடிய இயற்கை விளைவுகள், ஊழ்வினை, இந்த தேகத்தில் இது செய்த பாவமாக அடுத்த தேகத்திலும் தொடராதா, அடுத்த உடலிலும் தொடராதா என்பதை பற்றியெல்லாம் திரு ராஜா சரவணகுமார் ஐயா போன்றவர்கள் ஏன் நினைக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு நினைச்சா நமக்கு வருத்தமாக இருக்குது. சரி, அது வரட்டும். இப்போ என்ன தெரியுங்களா, இந்த பதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பார்வையன் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று குறிப்பிட்டுள்ள திருவருட்பிரகாச vallalar எனும் சிதம்பரம் ராமலிங்க சுவாமிகள் திருவாய் மலர்ந்து அருளிய அருட்பா திருமுகப்பகுதி இரண்டாம் பதிப்பு திரு ஆ பாலகிருஷ்ண பிள்ளை பிஏஎம்எல் அட்வொகேட் அவர்களால் சுவாமிகள் தெய்வ திருக்கரத்தால் எழுதிய மூலங்கள், சுவாமிகளை அடுத்து இருந்த அன்பர் முதலியவர்கள் மூலங்கள் வடிவங்கள் முதலியவற்றிலும் அச்சிட்டு வெளியிடப்பட்டிருக்கிறது. அதாவது இவர் கேட்டார்ல, இந்த நிலத்திற்கான ஆவணங்கள் எடுத்துகிட்டு வாங்க, தாத்தா பாட்டம் பூட்டம் கொடுத்ததுன்னு எடுத்துகிட்டு வான்னு சொல்கிறார்ல, அது நிலத்தில் குறிப்பேடுகள், அளவீடுகள் மற்றும் நபர்களின் பெயரும் விவரம் மிகவும் தெளிவாக கொடுக்கப்பட்டுள்ளது. ஆனால் தங்களின் பதில் கடிதம் எங்கள் பார்வதிபுரம் கிராமங்களில் கிராம மக்களின் மனதை புண்படுத்தும்படி இருக்கிறது. ஏனென்றால் நிலத்தை தானமாக வழங்கிய திருவருட்பிரகாச vallalar தெய்வ நிலையம்தான் இந்த ஆவணங்களை பாதுகாத்து வைத்திருக்க வேண்டும். நீங்கள் பள்ளத்தை மூடுறான்னு சொன்னவங்ககிட்ட ஆவணத்தை கேட்குற இந்த தெய்வ நிலையத்தினுடைய செயல் அலுவலர் ராஜா சரவணகுமார், அந்த ஆவணங்கள் நீங்கள் தான் சார் வச்சுருக்கணும், உங்கள் இந்து சமய அறநிலையத்துறை தானே வச்சுருக்கணும். ரோட்டில் போகிறவங்க பள்ளமாக இருக்குதுப்பா, யாராவது கீழே விழுந்துட்டு போகிறாங்க, மண்ணை போட்டு மூடுன்னு சொன்னால் அவர்கிட்ட கேட்பீங்க அந்த ஆவணத்தை, நிலத்தோட ஆவணத்தை? எவ்வளோ ஒரு நகைச்சுவையாக இருக்கிறது, எவ்வளோ வேதனையாக இருக்கிறது என்பதை சிந்திக்க வேண்டும். அடுத்ததாக திருவருட்பிரகாச vallalar தெய்வ நிலையம் அறங்காவலர் குழு, திரு வா ஆதிமூர்த்தி, திரு மா ஜெயராமன், திரு ஊரனடிகள் அடிகளார் இவர்களின் நன்முயற்சியால் நிலம் கொடுத்த பார்வதிபுரம் கிராம மக்களுக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் சத்தியஞான சபை முன் மற்றும் தர்மசாலையில் கல்வெட்டுகள் எந்த அடிப்படையில் பதிப்பிக்கப்பட்டது அப்படிங்கிற கேள்வியும் இந்த பொதுநல சங்கத்துக்காரங்க இந்த மனுனுடைய பதில் மனுவில் கேட்டிருக்காங்க. அடுத்ததாக தாங்கள் திருவருட்பிரகாச vallalar தெய்வ நிலையத்திற்கு பணிமாறுதல் பெற்று வந்த பிறகு எங்கள் பார்வதிபுரம் கிராம மக்கள் தானமாக கொடுத்த எண்பது காணி நிலம், அதாவது நூற்றி ஆறு ஏக்கர் இடத்தின் குறிப்புகளை புதிதாக அச்சிட்டு வெளியிடப்பட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அந்த அந்த ஆண்டுக்குட்பட்ட பிரதிகள் ஐந்தாயிரம் பிரதிகளில் திருவருட்பா உரைநடை பகுதியிலிருந்து நீக்கியுள்ளீர்கள். அதாவது பார்வதிபுரம் மக்கள் தானமாக கொடுத்த விவரத்தை தெய்வ நிலையம் வெளியிட்ட ஒரு புத்தகத்திலிருந்து ஆண்டுக்காண்டு வெளியிட வேண்டிய புத்தகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வெளியிட்ட புத்தகத்தில் அந்த பார்வதிபுரம் மக்கள் நிலம் தானமாக கொடுத்த விவரங்களையே எடுத்து விட்டார் திரு ராஜா சரவணகுமார், செயல் அலுவலர், பார்வதிபுரம் தெய்வ நிலையத்தைச் சேர்ந்த செயல் அலுவலர், vallalar அமைப்பைச் சேர்ந்த எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர், இந்து சமய அறநிலையத்துறையுடைய அதிகாரி. ஆக ராஜா சரவணகுமார் தெள்ளத் தெளிவாக இந்த பதில் மனு மூலம் இவர்கள் கூறியிருப்பதிலிருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, திட்டமிட்டு பார்வதிபுரம் மக்களுக்கும் இதுக்கும் தொடர்பில்லை என்பதை ராஜா சரவணகுமார் மீண்டும் மீண்டும் நிரூபிக்க விரும்புகிறார். அதன் காரணமாகத்தான் தெய்வ நிலையத்தைச் சேர்ந்த புத்தகத்திலிருந்து குறிப்புகளை வெளியேற்றிவிட்டு இப்பொழுது ஆணவ போக்கோடு பார்வதிபுரம் மக்களை பார்த்து நீங்கள் ஆவணங்களை எடுத்துக்கிட்டு வந்து எங்கிட்ட பேசுங்க என்று ஒரு எழுத்துப்பூர்வமாக, அதுவும் கோரிக்கை மனுவல்ல, ஒரு ஒரு அழைப்பானை போல, வாரண்ட் போல பிறப்பிச்சிருக்காரு. அதற்கு தான் அவங்க பதிலளிச்சிருக்காங்க. ஆக ராஜா சரவணகுமார் அவர்களை அவர்களை பொறுத்தவரையிலும் பார்வதிபுரம் மக்களுக்கும் இந்த நூற்றி ஆறு ஏக்கருக்கும் தொடர்பில்லை என்பதைத்தான் ஒரு சொல்ல வர்றாரு அப்படிங்கிறது ஒரு உறுதியாகுது. எனவே தான் என்ன சொல்லியிருக்காங்க, பார்வையின் நாளில் நில ஆவணம் தொடர்பாக வள்ளலாரின் வரலாற்று சரித்திரங்களை சேகரிப்பது தொடர்பாக கோரிக்கை மனுக்கள் அனுப்பப்பட்டுள்ளது. ஆகையால் இந்து சமய அறநிலைத்துறை அறநிலை தரப்பிலிருந்தும் தரப்பில் இருக்கும் அனைத்து தரவுகளையும் இந்திய தொல்லியல் துறை தலைமையில் ஆய்வு செய்யும்படியும் பாதுகாக்கும்படியும் எங்கள் தரப்பிலிருந்து கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது என்று இந்த சான்றுகள் இவற்றையெல்லாம் சொல்லி இப்போ பதில் மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க. பதில் மனு இல்லை, பதில் வந்து கொடுத்துருக்காங்க ராஜா சரவணகுமார் ஐயா அவர்களுக்கு. எனவே பார்வதிபுரம் மக்கள் பொதுநலச்சங்கம் என்பது, வள்ளலார் பா பார்வதிபுரம் பொது பொது பொதுநலச்சங்கம் என்பது ஒரு பொதுநல நோக்கோட அந்த ரைட்டுங்க, நீங்கள் தான் ஏதோ கோர்ட்டில் கேஸ் போயிட்டுருக்குது, வழக்கு போயிட்டுருக்குது அப்படின்னு அது இன்னும் கேஸ் முடிஞ்சதுக்கப்புறம் தான் நீங்கள் ஒரு வேளை வேலை தொடங்கி ஒப்புதலெல்லாம் பெற்றுவிட்டு அனைத்து அனுமதிகளையும் பெற்று உரிய முறையில் கட்டுவோம் அப்படின்னு நீதிமன்றத்தில் சொன்னீங்கல்ல, அது கட்டுற வரைக்கும் மூடி வச்சா என்ன, ஒரு ஜேசிபி விட்டு அது நிரவி விட்டால் குழி மூட போகுது, அப்போ நாளைக்கு யாராவது க குண்டும் குழியுமா இருந்தால் கீழே விழுந்துடுவாங்க, ஆபத்து இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு நீங்கள் இவ்வாறு கோரிக்கை விடுத்தவர்கிட்டயே இந்த இடத்துக்காக நான் அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய தெய்வ நிலையத்தினுடைய ஆவணங்கள் நீங்கள் தான், இந்த இடத்தை நீங்கள் தான், உங்கள் முன்னோர்கள் தான் கொடுத்தார்கள் என்கிற ஆவணத்தை எடுத்துக்கொண்டு நேரில் வா என்று ஆணவ போக்கோடு இப்படி ஒரு அரச ஒரு அழைப்பாணையை திரு ராஜா சரவணகுமார் அனுப்புகிறார். இதை இந்து சமய அறநிலையத்தினுடைய உயர் அதிகாரிகள் வேடிக்கை பார்க்கிறார்கள். அதே போல இந்து சமய அறநிலையத்தினுடைய அமைச்சர் சேகர் பாபு அவர்களும் இதை வேடிக்கை பார்க்கிறாரா, ரசிக்கிறாரா என்பதை நாம் அறிய வேண்டியிருக்கிறது. இதுதான் திராவிட மாடல் ஆட்சியா என்கிற கேள்வியும் உள்ள எல்லா சன்மார்க்க சங்கத்தவர்கள் கேட்குறாங்க. ஏன் இந்த பெருவெளி தளத்திற்குள் இப்படி தேவையற்ற ஒரு திட்டத்தை அங்கே நுழைத்துவிட்டு இத்தனை முன்பின் முரண்களாகவும் இத்தனை அவப்பெயர்களை திமுக அரசிற்கு வாங்கி கொடுக்க வேண்டும் என்பதை தயவு செய்து இந்த பின்னணியில் இருந்து கொண்டு இந்த பெருவெளித்தளத்துக்குள் கட்டுமானம் கட்டலாம் என்பது கட்ட வேண்டும் என்று துடிப்போடு இருக்கக்கூடியவர்கள் அதை என்ன என்ன வேண்டும். அதே போல் திமுக தலைமையும் அரசும் நினைக்கணும், எதுக்கு இந்த இடத்துல இவ்வளோ கெட்ட பேர் நமக்கு வந்து இதில் வருது, இது ஏன் தேவையில்லாமல் இவ்வளோ பிரச்சனைகள் வருது, அந்த இடத்துல கட்டக்கூடாதுன்னு சொல்கிறாங்களே, வேறு இடத்துல கட்டிட்டு போகலாமே, அல்லது இவர்கள் கூறுவதைப் போல வள்ளலாருடைய சன்மார்க்கத்தை உலகெங்கிலும் பரப்புவதற்கான அடிப்படை தேவையாக இருக்கக்கூடிய திருவருட்பாவை அச்சிட்டு வெளியிடுவது, அதே போல் தர்மசாலையை தூய்மையாகவும் சுத்தமாகவும் வைத்து உலகத்திற்கே அன்னதானம் கற்றுக் கொடுத்த வள்ளலாருடைய அந்த தர்மசாலை இவ்வளவு கேவலமாக இருக்கே, அதை சரி செய்ய சொல்கிறாங்களே, இதற்குத்தான் சர்வதேச மையம் அப்படின்னு வந்து கதை கட்டிட்டு வராதீங்க. இதற்கு சர்வதேச மையமாக கிடையாது. மாதிரி இருக்கிற அம்யூனிட்டிஸை வந்து ஒழுங்குபடுத்தினாலே போதும். அப்புறம் அந்த நாற்பத்தி ஒரு ஏக்கர் நிலத்தில் உள்ள ஆக்கிரமிப்பை அகற்றி நூற்றி ஆறு ஏக்கரையும் வள்ளல் பெருமானாருடைய இடம், அவருடைய இடமாக அதை பாதுகாக்கப்பட வேண்டிய இந்த பணிகளெல்லாம் செய்ய வேண்டிய திரு ராஜா சரவணகுமார் செயல் அலுவலர் அவர்கள் இப்படி போகிற வருவர்கள் மீது புகார் கொடுப்பதும் மிரட்டுவதும், அழைப்பை நேரில் வா பார்த்துக்கிறேன் என்று என்பதைப் போல மிரட்டுவதெல்லாம் இது இந்து சமய அறநிலைத்துறை என்று சொல்லக்கூடிய, அதிலும் இந்து சமய அறநிலைத்துறைக்கு முதல்ல இந்த தனிநெறியான Vallalarுடைய சன்மார்க்கத்துக்குமே தொடர்பு இல்லை. சரி, அதை அன்று பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக ஆ பாலகிருஷ்ண பிள்ளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் சேர்த்து விட்டுட்டார். அதன் பிறகு இப்பொழுது வந்து இந்த நிலைமை சீரழிந்து கிடக்கிறது. அங்கே இதற்குள் வந்து எந்த ஆக்கிரமிப்பும் அகற்றாமல் அங்கே கட்டடம் கட்டி ஆக்கிரமிப்பு வந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த நூறு கோடி ரூபாய் செலவில் கட்டடம் கட்டுகிற ஒரு புது கதை, நாளொரு கதையும் பொழுதொரு பொய்யுமாக இந்த வடலூர் vallalar தெய்வ நிலையத்தை சுற்றி இந்து சமய அறநிலையத்துறை தொடர்ந்து பின்னிக் கொண்டே இருக்கிறது. அந்த பின்னலில் அவர்கள்தான் சிக்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் இந்த காலத்தின் கோலமாக இருக்கிறது. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
T N T V Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.